உயர்நிலை கொண்ட அன்போடு வண்டல்வனம் மாநகரின் அற்புதமாய் பிரபஞ்ச மகா சபையினுடைய நற்சீடராய் இச்சபை நாடி வந்தமர்ந்து சபையிருக்கும் தலமதில் அமர்ந்த குலதெய்வ நிலைதனை உயர்த்தி வைத்து தோற்ற நிலைதனை உயர்த்தி வைத்து உள்ளூர சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று அக்குலதெய்வ நிலை அமர்ந்த தலம் இத்தலமே என்கின்ற நிலையோடு வளம் வருகின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
எத்துணை ஆலய வளாகங்கள் தடாகங்கள் தளங்கள் இருந்த பொழுதும் ஏற்றம் கொண்ட உயர் சபையே தன்னுடைய குலதெய்வம் குடியிருக்கும் தலமென்றும் அத்தடத்தில் வந்து அமர்கின்ற பொழுதெல்லாம் தன் ஐயனை ஒன்றாக அமர வைத்து தன் இணை துணையாய் இருந்த தன்னுடைய கணவானுடைய ஆன்மாவையும் ஒன்றாக அமர வைத்து அழகு பார்த்து ஆசிகள் பெறுகின்ற அற்புத நிலை கொண்ட சீடருக்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
சரணாகதி நிலை கொண்டு தன்னுடைய தோற்றங்களை மாற்றி எவ்வாறு ஆலய தோற்றம் மாற்றம் பெற்றதோ அத்தகைய நிலையிலிருந்து நீர் மாற்றம் பெற்று உயர்நிலை எதுவென்ற நிலையோடு வலம் வந்து தன்னுடைய அகநிலையிலும் தோற்றங்கள் மாற்றம் பெற்று அகத்தியன் சீடராக வந்து அமர்ந்த நிலைக்கு ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம்
அகத்தியன்
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
உயர்நிலை கொண்ட தன்னுடைய இணை துணை கொண்ட இல்ல சகாக்களை எல்லாம் சபை நாடி அழைத்து வர வேண்டும் என்கின்ற உள்ளூர இருக்கின்ற அவா நிலைக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னுடைய தனையனுடைய நிலை மாறி அற்புதமாக அனைவரும் சிவசபை நாடி வருகின்ற காலம் வெகு விரைவில் வருகின்றதென்று அதற்குரிய அனுக்கிரக நல்லாசியை உமது சரணாகதி நிலைக்குள் இருந்து வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் எடுகின்ற ஈடுபடுகின்ற பணிகள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நல்நிலையாய் ஏற்றம் பெற்று தன் உடல் நலவளமும் சபை நாடி வருவதற்குரிய அற்புதமான ஆற்றலோடு இணைந்து வளம் வர அகத்தியன் வாழும் குருவினுடைய சிவமகா வாலைச்சித்தன் கரங்களிலிருந்தும் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.